கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுது நாம் சங்கீதம் பதினான்கை வாசித்தோம். இந்த சங்கீதம் பக்தன் தாவீதால் எழுதப்பட்ட ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்திலே பக்தன் தாவீது முழு உலகத்தையும் ஆட்டி படைக்கும் ஒரு கொள்ளை நோயை குறித்து பேசுகிறார். அது மட்டுமல்ல, அதை பேசிவிட்டு அந்த கொள்ளை நோயினாலே ஏற்படுகிற பாதிப்புகளை குறித்தும் பேசுகிறார். அதனாலே வர இருக்கும் ஆபத்தை குறித்தும் சுட்டி காட்டுகிறார். இந்த ஆபத்தெல்லாம் சுட்டி காட்டிட்ட பிறகு அவர் இந்த கொள்ளை நோயிலிருந்து எப்படி நாம் காப்பாற்றப்பட முடியும் என்று சொல்லி அதற்குள்ள தீர்வையும் இந்த சங்கீதத்துல வைத்திருக்கிறார். மொத்தம் ஏழே ஏழு வசனங்கள் உள்ள ஒரு சங்கீதம் இது. இந்த சங்கீதத்தை போல இன்னொன்னு ஒரு சங்கீதம் இருக்கிறது. அந்த சங்கீதம் ஐம்பத்தி மூணு. நீங்க ஐம்பத்தி மூணாவது சங்கீதத்தை வாசித்தீங்கன்னா இதுல இருக்கிற மாதிரியே இருக்கும். சரி, போகட்டும். இப்பொழுது நாம் இந்த சங்கீதத்தை வந்து வரப்போகிறோம். இந்த சங்கீதத்தை தியானிக்கும் பொழுது நமக்கு மனதில் வரணும், எந்த கொள்ளை நோய் அப்படி பற்றி பேசுறார் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த உலகத்தை ஆட்டி படைக்கும் ஒரு கொள்ளை நோய் இருக்கு. அதுக்கு பேர் தான் பாவம். அதுக்கு பேர் என்ன? பாவம். பாருங்க, இந்த பாவம் ஒரு மனிதனை, மனித சமுதாயத்தை ஆட்கொண்டு அதனாலே ஏற்படுத்துகிற விளைவுகள், மோசமான விளைவுகள், அதையும் இங்க சுட்டி காட்டாமல் இல்லை. அதனுடைய தீர்வையை நமக்கு சொல்லுகிறார். அப்போ இந்த வசன இந்த சங்கீதத்தை கொஞ்சம் நம்ம விரிவாக தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதத்தை இரண்டு பகுதியாக பிரிக்கலாம். ஒன்று ஒன்று முதல் மூன்றாம் வசனம் வரைக்கும் ஒரு பிரிவு. அதிலே அவர் பாவத்தை குறித்து அதை சுட்டி காட்டுகிறார். பாவத்தை குறித்து சுட்டி காட்டின பிறகு நான்காம் வசனம் முதல் ஆறாம் வசனம் வரைக்கும் அதிலே அந்த பாவத்தினால் வருகிற, பாவம் செய்கிற மனிதனுக்கு குள் காணப்படுகிற அக்கிரமம், அவனிடத்தில் காணப்படும் மதிக்கேடு, அதனால ஏற்படும் ஆபத்து, இதை குறித்து இந்த மூன்று முதல் ஆறாம் வசனத்துல பேசிவிட்டு தீர்வை குறித்து ஏழாம் வசனத்துல பேசுறார். நமக்கு இந்த பாவத்திலிருந்து ரட்சிக்கக்கூடியவர் ஒருத்தர் உண்டு. அவர் எங்கிருந்து புறப்படுவார்? சியோனிலிருந்து புறப்படுவார் என்று சொல்லி அழகாக ஒரு தீர்க்க தரிசனமான சங்கீதமா இதை மாற்றி விடுகிறார்.
இப்போ இந்த முதல் மூன்று வசனங்களை கவனிங்க. தேவன் இல்லை என்று மதிக்கெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது சொல்லும்பொழுது ஒட்டுமொத்த உலகத்தையும் இதுல அடக்கி விட்டார். ஒட்டுமொத்த உலகமும் கொடிய வியாதியாகிய பாவத்தின் அந்த கட்டுகள்ல இருக்கிறது. அது யூதனானாலும் சரி, கிரேக்கனானாலும் சரி, அவன் எந்த தேசத்தில் இருக்கிறவனானாலும் சரி, எல்லாரும் இந்த பாவம் என்னும் கொடிய வியாதிக்கு அடிமைப்பட்டு இருக்கிறார்கள். அப்போ அந்த கொடிய வியாதி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது அவன் என்ன ஆகிறான்? கெட்டு போகிறான். அவன் கெட்டு போகிறான். அதனால்தான் கெட்டு போகிறதுக்கு காரணம் என்ன? அவன் தேவ மகிமையை இழந்து விட்டான். பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வரும் என்றால் அந்த பாவம் ஒரு மனிதனுக்கு தேவன் கொடுத்திருந்த அந்த தேவ சாயல் என்ன செய்யணும்? கெடுத்துரும். அதனால்தான் ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல நீங்க வாசித்தீங்கன்னா, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி என்று அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். இந்த வசனத்தை குறிப்பிடுவதற்கு முன்பாக இந்த சங்கீதத்தை மேற்கோள் காட்டிதான் அவர் அந்த ரோமர் மூன்றாம் அதிகாரத்தை எழுதுகிறார். வாசியுங்கள், ரோமர் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பத்தாம் வசனம். அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த சங்கீதத்தை மேற்கோள் காட்டிதான் அவர் எழுதுகிறார். தாவீது அந்த நாளிலேயே இந்த காரியத்தை எழுதி நமக்கு வைத்திருக்கிறார். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாவம் ஆளுகை செய்தால் அவன் எப்படிப்பட்ட மனுஷனா மாறிடுவான் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்றாரு, அவன் மதிக்கெட்டவனாய் மாறிவிடுவான். முதல் வசனத்துல முதல் பகுதி பாருங்க, தேவன் இல்லை என்று மதிக்கெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். சோ மதிக்கெட்டவன், பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வாழும் இருக்கும்போது அவன் தேவ சாயலை இழக்கிறான். தேவ சாயலை இழக்கிற மனிதன் எப்படிப்பட்ட மனிதனா மாறுகிறானா, தேவ பார்வையில மதிக்கெட்டவனாய் மாறிவிடுகிறான். ஆகவேதான் அவன் என்ன சொல்றான் தெரியுமா? தேவன் இல்லை. ரெண்டாவது வசனத்தை கவனிங்க, அவன் எப்படிப்பட்டவனா மாறுறான்னா உணர்வற்றவனாய் மாறுகிறான். அதுல தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். ஆண்டவரை பார்த்தாரு. ஆண்டவர் என்ன பதில் கண்டார்?
எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். அப்ப என்ன அர்த்தம்? ஏகமாய் கெட்டு போனார்கள் அர்த்தம் ஒருவனும் தேவனை தேடலன்னு சொல்லிட்டாரு. சிம்பிளா சொல்லிட்டாரு. அப்போ ஒரு பாவம் ஒரு மனிதனுக்குள் ஆளுகை செய்யும் என்றால், முதல்ல சொன்ன அவன் மதி கெட்டவனாய் மாறி விடுகிறான், தேவனுடைய ஞானத்தை இழந்து விடுகிறான். ரெண்டாவது, அவனை தேவனை தேடாத உணர்வற்ற மிருக குணமுள்ள ஒரு மனிதனாய் இருக்கிறான். மூணாவது, அவன் எப்படிப்பட்டவனாய் மாறுகிறான் என்று கவனியுங்கள். அதனுடைய நான்காம் வசனத்தை பாத்தீங்கன்னா அக்கிரமக்காரனாய் மாறி விடுகிறான். எப்படிப்பட்டவனா மாறுறான்? அக்கிரமக்காரனா மாறி விடுகிறான். இப்படிப்பட்ட ஒரு மனிதன் தான் பாவத்தில் ஆளுகைக்குள்ள இருக்கிற ஒரு மனிதன். அப்ப இந்த மனிதன் என்ன செய்கிறான் என்று வசனம் சொல்றது, அவன் நன்மை செய்கிறதே இல்ல. அவன் எப்பொழுதுமே தேவனை விரோதமாய் அருவருப்பான காரியத்தை செய்கிறான். ஒரு மனிதன் பாவம் செய்வான் என்றால் அவன் ஃபர்ஸ்ட் என்ன ஆயிடுறான்னா மதி இழந்துடுறான், ஞானத்தை இழந்துடுறான். அப்ப என்ன சொல்றான்? தேவன் இல்லைன்னு சொல்றான். ரெண்டாவது, அவன் கர்த்தரை தேடவே மாட்டான். கர்த்தரை தேடவே மாட்டான். கர்த்தரை தேடாதவன் என்ன செய்வான்? தேவனை தொழுது கொள்ளவும் மாட்டான். தேவனை தொழுது கொள்ளாதவன் என்ன செய்வான்? அருவருப்பான கிரியைகளை செய்வான். அதான் வசனம் ஒன்றுல நீங்க பாக்குறீங்க, அவன் அருவருப்பான கிரியைகளை செய்கிறான், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறான். அடுத்தது தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தான் என்றால் அடுத்த இன்னொரு காரியத்தை அதனுடைய விளைவை பொறுத்து பேசுறாரு. என்ன சொல்றாரு? அவன் நன்மை செய்ய மாட்டான். நன்மை செய்ய மாட்டான்னா அடுத்தது என்ன செய்வான்? தேவ ஜனங்களை பட்சிப்பான். தேவ ஜனங்களை பட்சிக்கிறது மட்டும் இல்ல, வழி விலக செய்வான். வழி விலகி போவான். இவனும் வழி விலகி போவான், வழி விலக செய்வான். அதே போல தேவ ஆலோசனையை அலட்சியம் பண்ணுவான். இதெல்லாம் அவனுடைய காரியங்கள். இதெல்லாம் குறித்து சங்கீதக்காரன் சொல்றாரு. அப்ப பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆளுகை செய்யும் என்றால் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஆகவேதான் நம்ம எப்பவுமே கவனிக்கணும், நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்குள் இருக்கணும். ஆண்டவருக்குள்ள அந்த பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையில வந்துடணும். அது எப்படி நடக்கும் என்பதை பிற்பாடு சொல்றார், சொல்லாமல் இல்லை. அப்போ பாவம் என்னும் கொடிய வியாதி மனித வாழ்க்கையில என்ன செஞ்சிருச்சு? ஒரு பெரிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி விட்டது. ஆண்டவராகிய கர்த்தர் மனுஷனை தம்முடைய சாயல்ல தான் உருவாக்கினார். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கிறீங்க. ஆண்டவர் தம்முடைய சாயலிலே மனிதனை உருவாக்கினார். மனிதனை உருவாக்கின பிறகு அவன் தேவ மகிமையை பெற்றான். தேவனுடைய மகிமையை பெற்று ஆனந்திக்கிற ஒரு மனுஷனா இருந்தானே. என்றைக்கு பாவம் செய்தானோ, பாவம் செய்த மனிதன் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பாவத்துக்கு அடிமையாகி அடிமையாகி தேவனுக்கு விரோதமான அருவருப்பான காரியத்தை செய்தான். இந்த அருவருப்பான காரியம் செய்ய செய்ய நோவாவின் காலம் வரும் பொழுது ஆண்டவர் மிகவும் வேதனைப்பட்டார். எதுக்காக வேதனைப்பட்டார்னா, இந்த மனுஷனை எதுக்கு தான் நான் சிருஷ்டித்தேனோ என்று சொல்லி வேதனைப்பட்டார்.
அந்த அளவுக்கு பாவம் செஞ்சான். அந்த நோவாவின் காலத்திலே இருந்த மனிதர்கள், பாவத்திலே முற்றிலும் மூழ்கி கிடந்த மனிதர்கள் என்ன செய்தார்கள் கவனிப்பீங்களா? கொஞ்சம் வாசிங்க. ஆதியாகமம் அதனுடைய ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாமா? மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவனுடைய இருதயத்தின் நினைவுகளின் தோற்றங்கள் எல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு. பாருங்க, ஆண்டவர் மேலந்து நோக்கி பார்க்கிறார். தாவீதும் அதை தான் சொல்றாரு. கர்த்தர் நோக்கி பார்த்தாராம். மனுஷன் எப்படி இருக்கானா? கர்த்தரை தேடாதவனாய், கர்த்தருடைய கர்த்தருக்கு கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை செய்கிறவனாய் இருந்தான். இங்கே நம்ம பார்க்கிறோம், நோவாவின் காலத்துல இருந்த மனிதர்கள் எந்த அளவுக்கு பாவம் செய்தார்கள்னா, அதை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, அவனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது, அவன் இருதயத்தின் நினைவுகள் தோற்றங்கள் எல்லாம் எப்படி மாறிச்சான்? நித்தமும் பொல்லாதது என்று யார் கண்டாருங்க? கர்த்தரே கண்டார். இன்னும் கவனிங்க, அதனுடைய பதினோராம் வசனம் பன்னிரெண்டாம் வசனம், பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதா. இது எப்போ நம்ம பாவத்தின் தோற்றங்கள் மிக விகாரமா மாறும் பொழுது அந்த மோசமான பாவத்தின் விளைவு என்ன ஏற்படுத்தும் கேட்டீங்கன்னா, சீர்கெட்டு போயிற்று. பூமி கொடுமையினால நிறைந்ததுன்னு வசனம் சொல்லுது. எதனால நிறைந்துருச்சு? கொடுமையினால நிறைந்தது. தேவன் பூமியை பார்த்தாரு, இதோ அது சீர்கெட்டதா இருந்தது. மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள். அதனால்தான் நீங்க சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றது கவனிங்க, ஒன்றாம் வசனத்தின் மைய பகுதி கவனிங்க. அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை, ஒருவனும் இல்லை. பாருங்க, பாவம் என்ன செய்ய வைக்குதுன்னு பாத்தீங்களா? ஆண்டவர் இதை கண்டு மிகவும் வேதனை அடைந்தார், மிகவும் வேதனை அடைந்தார். அதனால்தான் பாவத்தின் அடிமைத்தனை சிக்கி அதிலேயே மாண்டு கொண்டிருந்த மனிதர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் கீழ்ப்படியாம போனதுனால ஆண்டவர் ஒரு பெரிய வெள்ளத்தை வர வைத்து வெள்ள பெருக்கினால் அந்த நாட்களிலே நோவாவின் காலத்திலே ஒரு பெரிய நியாய தீர்ப்பை கொடுத்தார். உலகம் முழுவதும் தண்ணீரினால் அழிந்தது. இன்றைக்கு காலம் அப்படிப்பட்ட காலம்தான். நல்லா கவனிங்க, நாம் வாழ்கிற இந்த நாட்கள் கடைசி நாட்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வருகை அதி சீக்கிரமாக இருக்கிறது. இயேசு சொன்னார், என்னுடைய வருகைக்கு முன்பாக எப்படிப்பட்ட நிலை இந்த உலகத்துல காணப்படும்னா, நோவாவின் காலத்துல நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். லோத்தின் நாட்களே நடந்தது போல மனுஷகுமாரன் நாட்களிலும் வரும் நாட்களிலும் நடக்கும். நோவாவின் காலத்துல விபச்சாரம் பெருகிற்று, கொலைகள் பெருகிற்று, தவறான உறவுகள் பெருகிற்று. லோத்தின் காலத்துல ஆண் ஆணோடு, பெண் பெண்ணோடு தவறான உறவை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட பொல்லாத ஒரு வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. இன்றைக்கு உள்ள உலகம் அப்படிதான் போய் கொண்டிருக்கிறது. நல்லா கவனிங்க, பொல்லாத காலத்துல நம்ம வாழ்றோம். தேவன் இதை கண்டு வேதனைப்படுகிறார். தேவன் பார்க்கிறாரு, ஒரு மனிதன் இருக்க மாட்டானா? ஒரு மனிதன் நீதிமானா இருக்க மாட்டானா? ஆனா ஆண்டவர் பார்த்தாரு, எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். எவ்வளவு வேதனையை கவனிங்க. ஆண்டவருடைய இருதயத்தின் ஏக்கத்தை தாவீது நமக்கு வெளிப்படுத்துகிறார். இதுக்கு பிறகுதான் அவர் சொல்றாரு, மனிதன் தனக்குள் காணப்படுகிற காரியத்துல குறித்து அறிவற்றவனாய் உணர்வற்றவனாய் காணப்படுகிறான். பாருங்க, மனிதனை பாழாக்குவது இந்த பாவம் சொன்னேன். அந்த பாவத்தின் விளைவுகள் என்ன அப்படின்னு கேட்டா, அவன் அக்கிரம செய்கைகளை செய்கிறான். நான்காம் வசனத்தை கவனிங்க. அக்கிரமக்காரரில் ஒருவனுக்கும் அறிவில்லையோ, அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே, அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறதில்லை. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில காணப்படுகிற அந்த பாவம் அவனை என்ன செய்ய வைக்குதுன்னா, அக்கிரம கிரியைகளை செய்ய வைக்கிறது. இந்த அக்கிரம கிரியைகள் தான் அவனுடைய வாழ்க்கையில இன்னொன்னு ஒரு காரியத்தை ஏற்படுத்துது. அது என்னது? மதிக்கேடு, அறிவில்லாமை. பாருங்க, அக்கிரமக்காரரில் ஒருவனுக்கும் அறிவு இல்லையோ. தேவன் நீதிமான்களுக்கு மெய் ஞானத்தை கொடுக்கிறார். பரிசுத்தரை அறிகிற அறிவே அறிவு. இந்த உலகத்துல பெரிய மேதாவிகள்லாம் இருக்காங்க, உலகத்தின் படிப்புகள்ல தேர்ச்சி பெற்றவர்கள் இருக்காங்க. ஆனா அது ஒரு நாள் பாவத்தின் அடிமைத்தனத்தை நம்மை மீட்டெடுக்க முடியாது. நீங்க என்னதான் உயர்ந்த படிப்பு இந்த உலகத்துல இருக்க சிறந்த படிப்பை படித்திருங்க, அந்த புத்தகங்கள் எல்லாம் நமக்கு ஞானம் இந்த உலகத்தின் அறிவை மாத்திரம் தான் தரும். அந்த உலகத்தின் அறிவு ஒரு நாளும் பாவத்தின் பிடியிலிருந்து ஒரு மனிதனை மீட்டெடுக்க முடியாது. தேவனை தேடுவதற்கு அந்த உணர்வுள்ள இருதயத்தை கொடுக்க முடியாது. தேவனை தொழுது கொள்வதற்கு தேவையான அந்த பயத்தையும் பக்தியையும் அது கொடுக்காது. அப்போ இந்த உலகத்திலே படிப்பாளிகள் இருக்கிறார்கள், ஞானிகள் இருக்கிறார்கள், அறிஞர்கள் இருக்கிறார்கள், சிறந்த மேதாவிகள் இருக்கிறார்கள், உண்மைதான். ஆனால் கர்த்தரை தேடுகிற எண்ணம் உங்களுக்கு இருக்கா? அக்கிரம செய்கைகள் வந்து விலகிட்டாங்கன்னா அப்படின்னா இல்ல. இன்றைக்கு மிகவும் பெரிய பெரிய அழிவை ஏற்படுத்துகிறவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா பாமரை மக்கள் இல்ல, மிகவும் படித்து தேறின மனிதர்கள் தான் இதை செய்கிறார்கள். உலகத்தின் ஞானத்தை பெற்றவர்கள் தான் இதை செய்கிறார்கள். இந்த உலகம் அப்படி பொல்லாத உலகமாய் மாறிற்று. இந்த அக்கிரமத்தை குறித்து ஒரு மனிதன் உணர்வடையலைன்னா அவன் அவன் மாறவே முடியாது. அதனால்தான் ஆண்டவர் இதுக்கு தீர்வையும் வச்சிருக்காரு, தீர்வையும் வச்சிருக்காரு. பாருங்க, அக்கிரம செய்கை, மதிக்கேடு. இந்த மதிக்கேடு என்ன செய்யுது? அவனை ஆபத்துல கொண்டு போய் விடுது. என்னைக்கு ஒரு மனிதன் பாவம் செய்கிறானோ அந்த பாவம் செய்கிற மனிதனுக்கு சம்பளம் என்னங்க? மரணம். ரோமர் ஆறு இருபத்தி மூணு சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாவத்தின் சம்பளம்னா ஏதோ இந்த உலகத்திலே மரிக்கிறதா? அப்படி அல்ல. பாவத்தின் சம்பளம் மரணம் என்றால் அவனுக்கு நித்திய ஆக்கினை வருகிறது என்று அர்த்தம். நித்திய நியாய தீர்ப்பு வருகிறது என்று அர்த்தம். அவன் நித்திய நித்திய காலமாய் தேவனுடைய சமூகத்தை விட்டு துரத்தி அடிக்கப்படுவான், அவன் நரகத்திலே தள்ளப்படுவான் என்று அர்த்தம். அதான் அந்த மரணம். மீண்டும் சேரக்கூடாத ஒரு காரியத்துக்கு பேர் தான் மரணம். அப்போ அவன் ஜீவனுள்ள தேவனை விட்டு அவன் முற்றிலுமாய் பிரிந்து விடுவான், அவன் முற்றிலுமாய் அவன் அழிந்து போவான், தேவனுடைய சமூகத்துல வரவே முடியாது. இந்த காரியத்தை குறித்து தான், இந்த ஆபத்தை குறித்து தான் சங்கீதக்காரன் இங்கே சொல்லுகிறார். அப்ப நல்லா கவனிங்க, ஒரு பாவ செயலுக்கு இவ்வளோ பெரிய ஆபத்து இருக்கிறது. இந்த ஆபத்தை குறித்து பேசிவிட்டு அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? இதுக்கு ஒரு தீர்வும் இருக்குதுங்க. அதுக்கு என்ன தீர்வு இருக்கு? ஏழாம் வசனத்தை கவனிங்க. சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். ஒரு ஒரு பெரிய சொல்யூஷன் கொடுத்துட்டார். என்ன சொல்யூஷன் கொடுத்தாருன்னா, பாவத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடியவர் யார் தெரியுமா? ஒரு இரட்சகர். அவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் எங்கிருந்து வருவார்? சியோனிலிருந்து. சியோனிலிருந்து அவர் புறப்பட்டு வருவார், புறப்பட்டு வருவார். எனக்காக கொஞ்சம் வாசிங்க. சகரியா அதனுடைய ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். சீயோன் குமார்த்தியே மிகவும் களிகூரு, எருசலேம் குமார்த்தியே கம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவராயிருக்கிறார். சகரியா தீர்க்கதரிசி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நமக்காக இரட்சகராய் வரப்போகிறார் என்பதை மிகவும் தெள்ளன் தெளிவாக தீர்க்க தரிசனமாக உரைத்தார். இவர் எங்கிருந்து புறப்பட்டு வருவார்? சியோனிலிருந்து வருவார். சியோனிலிருந்து வருகிற இந்த ராஜா எப்படிப்பட்டவர் என்று கேட்டா, இவர் ரட்சிக்கிறவர், இவர் நீதியுள்ளவர், இவர் தாழ்மையுள்ளவர், நம்மேல் மிகவும் அன்புள்ளவர், அன்புள்ளவர். இதைதான் இதைதான் லூக்கால நம்ம பார்க்கிறோம். லூக்கா எழுதும்போது அவர் சொல்லுகிறார், இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்னா, உலகத்தின் பாவத்திலிருந்து தேவ பிள்ளைகளை விடுதலையாக்கக்கூடிய, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுக்கக்கூடிய, பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை கொடுக்கக்கூடிய இயேசு என்று சொல்கிறார். இன்னும் இதை குறித்து லூக்கா எழுதும் பொழுது லூக்கா ஒன்றாம் அதிகாரம் எழுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அங்க சொல்லும்போது சொல்றார், அவர் உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் என்று சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறார்? இயேசு உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம், பரம சீயோனிலிருந்து தோன்றின அருணோதயம். இந்த அருணோதயம் என்ன செய்வார்? இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். பாவ இருள் என்னும் அந்த மிக மோசமான சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை மீட்டெடுக்கிறவராயிருக்கிறார். இதேதான் ஏசாயா தீர்க்கன் இதை குறித்து தீர்க்க தரிசனமாக சொல்லும்போது சொன்னார். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், இருளிலே நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. எந்த வெளிச்சம் பிரகாசித்தது? மெய்யான அந்த ஒளி. அந்த ஒளி யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதை தான் பிற்பாடு ஏசாயா அழகாக விவரிக்கும் போது விவரித்து சொல்லும் சொல்றார். ஆறாம் வசனம், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். இப்படிதான் தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. இந்த தீர்க்க தரிசனம் எப்போ நிறைவேறிற்று? எப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே பிறந்தாரோ அன்றைக்கே நிறைவேறிற்று. அன்றைக்கு எப்படி நிறைவேற்று கவனிங்க. மத்தேயு எழுதும்போது சொல்றாரு, மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஓராம் வசனம் சொல்றார், அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார் என்ற தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதை மத்தேயு இங்கே சுட்டி காட்டி அது இயேசு பிறந்து விட்டார் என்பதை பிற்பாடு நமக்கு எழுதி வைத்துள்ளார். யூதருக்கு ராஜாவாகிய இயேசு பிறந்து விட்டார் என்று சொல்லி அவர் சொன்ன பிறகு இந்த காரியத்தை அவர் சொல்லிவிட்டு அதே மத்தேயு மீண்டும் அவர் அழகாக அதை விவரிக்கும் பொழுது இந்த பிறந்த இரட்சகராகிய இயேசு நமக்காக என்னவாய் மாறினார் என்று சொல்லும்போது சொல்றாரு. மத்தேயு அதனுடைய இருபத்தி ஓராம் அதிகாரம் நான்காம் வசனத்தை கவனியுங்கள். இதுதான் இயேசு சிலுவையில அறையப்படுவதற்கு முந்தின அந்த ஞாயிற்றுக்கிழமையில நடந்த சம்பவம். அந்த நாளிலே என்ன நடந்தது கவனிங்க. அந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பவனி செல்கிறார். அதான் குருத்தோலை ஞாயிறு என்று நாம் கொண்டாடுகிறோம். பவனி செல்லும் பொழுது ஜனங்கள்லாம் என்ன சொல்லி ஆர்ப்பரித்தார்கள்? நான்காம் வசனத்தை கவனிங்க. இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது என்று சொல்லி மத்தேயு எழுதி எழுதும் பொழுது சொல்றாரு, முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள் எப்படி ஆண்டவரை போற்றினார்கள்? தாவீதின் குமாரனுக்கு ஓசனா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசனா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். இந்த இயேசுதான் பிற்பாடு நமக்காக பலியான தேவ ஆட்டுக்குட்டி. எந்த ஆட்டுக்குட்டியை குறித்து யோவான் அதனுடைய ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல யோவான் எழுதும்போது சொல்றார், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்றார். அந்த ஆட்டுக்குட்டி நமக்காக கல்வாரி சிலுவையில மரித்தார். அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக அந்த கல்வாரி சிலுவையில சிந்தப்பட்டது. அந்த ரத்தம் இன்றைக்கு மனிதனுடைய பாவத்திலிருந்து விடுதலையாக்க அது வல்லமையுள்ளதா இருக்கிறது. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதும்போது எழுதியிருக்கார். அப்போஸ்தலர் ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசியுங்கள். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நல்லா கவனித்து பாருங்க. சியோனிலிருந்து ராஜா புறப்படுவார் என்று தாவீது தீர்க்க தரிசனம் உரைத்தாரே, அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறிற்று. எப்பொழுது நிறைவேறிற்று? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாய் பிறந்து நமக்காக கல்வாரி சிலுவையில மரித்தாரே, அன்றைக்கு அது நிறைவேறிற்று. அந்த ரத்தம் நம்முடைய பாவங்களை முற்றிலுமாய் சுத்திகரிக்கிறதா சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்கு அத்தனை வல்லமை, அத்தனை வல்லமை. இந்த உலகத்துல எந்த எந்த காரியமும் ஒரு மனிதனை பாவத்தின் பிடியிலிருந்து விடுதலையாக்க முடியாது. என்னதான் புண்ணியங்கள் செய்தாலும், என்னதான் என்னதான் தான தர்மங்கள் செய்தாலும் நம்முடைய பாவத்தை அது நிவிர்த்தியாக்கவே முடியாது. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய யோவான் அது தெளிவா சொல்றாரு. ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாம் வசனத்தை கவனிங்க. நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். நம்முடைய பாவத்தை மாத்திரம் அது நிவிர்த்தி செய்ய போறதில்ல, சகல உலகத்தின் ஜனங்களுடைய பாவத்தை நிவிர்த்தி செய்யக்கூடிய வல்லமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில் உண்டு. அவர்தான் நமக்கு பஸ்கா ஆட்டுக்குட்டியாய் பாவ நிவாரண பலியாக கடந்து வந்தார். இதை குறித்து தான் தாவீது ரொம்ப அழகாக தீர்க்க தரிசனமா சொன்னாரு. சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாவதாக. என்ன சிறையிருப்பிலிருந்து தேவன் விடுதலையாக்கிறார்? பாவம், சாபம், ரோகம் என்னும் சிறையிருப்பிலிருந்து தேவனாகிய கர்த்தர் விடுதலையாக்குகிறார்.
பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குகிறார். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான். ஆனால் நீ குமாரனிடம் வந்தால், குமாரனை விசுவாசித்தால், இயேசு சொன்னார், குமாரன் உங்களை விடு விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். குமாரன் கொடுக்கும் சத்தியம், அந்த வசனம் ஒரு ஒவ்வொரு மனிதனையும் விடுதலையாக்குகிறதா இருக்கிறது. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. இந்த ஸ்லாக்கியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த ரட்சிப்பின் சுவிசேஷம் பூமி எங்கும் பூமி எங்கும் ஆண்டவர் அதை பரவ வைத்துக் கொண்டே இருக்கிறார். தம்முடைய பிள்ளைகளை அனுப்பி அனுப்பி அனுப்பி, தம்முடைய ஊழியக்காரர்களை அனுப்பி இந்த சுவிசேஷத்தை அவர் சொல்லிக் கொண்டே தான் இருக்கிறார். எப்படி நோவாவின் காலத்திலே ஒரு நோவாவை தேவன் நீதிமானாய் நீதிமானாய் மாற்றினாரோ, எந்த நோவாவுக்கு தேவனுடைய கண்களை கிருபை கிடைத்ததோ, அந்த நோவாவின் மூலமாக ஆண்டவர் தம்முடைய ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவித்தாரோ, அதே விதமாய் இன்றைக்கும் ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரர் மூலமாக, தாம் அபிஷேகம் பண்ணின தேவ பிள்ளைகள் மூலமாக, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பரிசுத்தவான்கள் மூலமாக என் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய நற்செய்தியை உலகமெங்கும் உலகமெங்கும் பிரஸ்தாபமாக்கி கொண்டேதான் இருக்கிறார். இதுக்கு யாரெல்லாம் கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள் இந்த நித்திய ரட்சிப்பை பெற்றுக் கொள்கிறார்கள், தேவனுடைய சந்தோஷத்தை பெற்றுக் கொள்கிறார்கள், அவர்கள் சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கப்படுகிறார்கள், அவர்கள் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அடைகிறார்கள். ஆகவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படிப்பட்ட ஜனங்களை பற்றி சொல்லும்போது சொல்றார். ஐந்தாம் வசனத்தை கவனிங்க. ஐந்தாம் வசனத்துடைய கடைசி பகுதி, தேவன் நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறாரே. யாருங்க நீதிமான்? எந்த மனிதன் தன்னுடைய பாவத்திற்காக மனம் திரும்பி தேவனுடைய சமூகத்திலே அதை அறிக்கையிட்டு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் சுத்திகரிக்கப்படுகிறானோ, பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெறுகிறானோ, அவன் தான் நீதிமான். அந்த நீதிமானை குறித்து வசனம் என்ன சொல்கிறது? நீதிமானோட கர்த்தர் இருக்கிறார், அவன் சந்ததியோடு கர்த்தர் இருக்கிறார். பாருங்க, ஆண்டவர் உலகத்தை பார்த்தாராம். உலகத்தை பார்க்கும்போது அவரை தேடுகிறவர்கள் ஒருவரும் இல்லை என்று அங்கலாய்க்கிறார், வேதனை அடைகிறார். ஆனா அவருடைய நற்செய்திக்கு கீழ்ப்படிந்து அவருடைய அன்பின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு யாரெல்லாம் அவருடைய பாதத்துல ஓடி வருகிறார்களோ, என் தேவன் அவர்களை நீதிமானாய் மாற்றுகிறார். என் தேவன் அவர்களோட கூட இருக்கிறார், அவர்களுடைய சந்ததியோட கூட இருக்கிறார். சந்ததியோட கூட இருந்து அவர்களுக்கு என்ன செய்கிறாரு? கவனிங்க, ஆறாம் வசனம், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமாயிருக்கிறார். அவர் யாருக்கு அடைக்கலமா மாறுறாரு? சிறுமைப்பட்டவர்களுக்கு அடைக்கலமா மாறுறாரு. ஆனா இந்த காரியத்தை வந்து மதிக்கெட்டவன், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவனுக்கு இந்த அறிவு இல்லை.
அதனால்தான் அவன் என்ன தெரியுமா செய்யறான்? சங்கீதக்காரன் சொல்லாமலும் இல்லை, யாரெல்லாம் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை நிராகரிக்கிறார்களோ, யாரெல்லாம் தேவனுடைய அன்பின் அழைப்பை உதாசீனப்படுத்துகிறார்களோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில நமக்காக மரித்தாரே, அந்த ஆண்டவருடைய அந்த தியாகத்தை யாரெல்லாம் அதை பரிகசிக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களை தான் ஆண்டவர் சொல்றாரு மதிக்கெட்டவன். அப்படிப்பட்டவர்களை தான் ஆண்டவர் சொல்றாரு அக்கிரமக்காரன். அப்படிப்பட்டவர்களை தான் ஆண்டவர் சொல்றாரு துன்மார்க்கன் என்று சொல்லிவிட்டு அவர்களை பார்த்து சொல்றாரு, ஆண்டவருடைய ஆலோசனை என்ன செய்யறீங்க நீங்க? அலட்சியம் பண்ணுகிறீர்கள், அலட்சியம் பண்ணுகிறீர்கள். யாரெல்லாம் ஆண்டவருடைய ஆலோசனையை அலட்சியம் பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு ரட்சிப்பு இல்லை, அவர்களுக்கு ரட்சிப்பு இல்லை. ஆகவேதான் சொன்னேன், நாம் பாவத்தில் இருக்கிற நாம் நம்முடைய பாவத்தினாலே ஏற்படுகிற அந்த விளைவை குறித்து கவனமாயிருப்போம் என்றால் நிச்சயம் ஆண்டவருடைய சமூகத்துல ஓடி வந்துட்டா, நம்ம தாழ்த்திட்டா நமக்கு நித்திய ரட்சிப்பு உண்டு, தேவனுடைய இரக்கங்கள் உண்டு, தேவனுடைய அந்த மன்னிப்பு நமக்கு கிடைக்கும், தேவனுடைய சந்தோஷத்தை நாம் பெற்று ஆனந்திப்போம். இன்னைக்கு தேவன் தாமே அந்த கிருபைகளை நமக்கு தருவாராக. இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, சங்கீதக்காரர் எவ்வளவு அழகா பாருங்க, நீதிமான் யார் என்றும் சொல்லிவிட்டார். அந்த நீதிமானாய் மாறுவதற்கு யார் தேவை? சீயோனிலிருந்து வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவை என்பதையும் இங்கே அழகாக சுட்டி காட்டிவிட்டார். இன்றைக்கு நாம் தேவனை ஆராதிக்க போகிறோம். ஏனென்றால் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக, நம்முடைய சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்டோம். அவரிடத்தில் நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து பாவ மன்னிப்பாகிய மீட்பை நாம் பெற்றுவிட்டோம். இன்றைக்கு நாம் தேவ சமூகத்துல களி கூர்ந்து மகிழ முடியும். தேவன் நம்மோட கூட இருக்கிறார். தேவன் நம்மோட கூட இருக்கிறது மாத்திரமல்ல, தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். இந்த ஒரு பெரிய நம்பிக்கையோடு நம்ம எல்லாரும் தேவனுக்கு நன்றி சொல்ல போகிறோம். ஹல்லேலூயா.